ஹாய் மக்களே, நம்மளோட ஹாம்ஸ்டருக்கு வாங்க ஃபீட் பண்ணலாம். எப்படி டேம் பண்ணணும்னு சொல்கிறேன். இது வந்து 25 நாள் குட்டிங்க. ஸோ இந்த ஏஜில் எடுத்து நம்ம ஃபீட் பண்ணணும். ஃபஸ்ட்டு நம்மளை பிடிக்காம தான் இருக்கும், அதுக்கப்புறம் நம்ம ஃபீட் பண்ணணும். சண்டை போட்டுது பாருங்க. ஸோ நம்ம இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்தா தான் எனக்கு தெரிஞ்சு ஒரு 5ல் அட்லீஸ்ட் ஒரு 2வது கடிக்காமல் இருக்கும். ஏன்னா நான் வந்து என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் பார்த்தீங்கன்னா ரொம்ப குட்டிலேருந்து எடுத்து வளர்த்துருக்குறேன், அது வந்து பைட் பண்ணியிருக்கு. ஸோ ஒரு 10 குட்டி எடுத்து இப்படி ஃபீட் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதில் ஒரு 5 குட்டி கடிக்காமல் தான் இருக்கும். ஸோ நீங்கள் டேம் பண்ணணும். அதுக்குன்னு அந்த 5 குட்டியை வந்து நீங்கள் ப்ரீடிங்க்கு யூஸ் பண்ணலாம், இல்லை வந்து ப்ரீடர்ஸாக இருந்தால் ப்ரீடிங்க்கு யூஸ் பண்ணலாம். ஸோ இப்போது கஸ்டமர்ஸுங்கெலாம் வந்து டேம் பண்ணி கடிக்கக்கூடாது அப்படின்னு தான் இது பண்ணுவோம். மோஸ்ட்லி மேல் தான் கடிக்காமல் இருக்கும், சில இடத்துல ஃபீமேல்ஸும் கடிக்காமல் இருக்கும். ஸோ எப்படி நம்ம கிட்டேருந்து வாங்குறாங்க பாருங்கள், குட்டியாக இருக்கனால வேணும். வாங்க வாங்க வாங்க, இவர் தான் ரொம்ப இதுவாக இருக்கார், ஈகராக இருக்கார், கொடுப்போம். இந்தா இந்தா இந்தா, சண்டை போட்டுக்கூடாது, 2 பேரும் வந்துட்டீங்களா டாடி. எவ்வளோ அழகாக வாங்குது பாருங்க. கையை இப்போ தான் கடிச்சு, குட்டி தானே ஒன்றும் தெரியாது, போக போக தான் தெரியும். மேல் என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 மேல் வந்து கடிக்காமல் தான் இருந்தது. வாங்கிட்டான் கையில் வந்து, கையில் இல்லைடா. இப்போ இந்த ஸ்மெல்லு வந்து கையில் இருக்கும், பீட்ரூட் ஸ்மெல்லு. கையை கடிக்கும் பாருங்களேன், கடிக்குதா? கடிக்குது பாருங்க. சும்மா சுருக்கு சுருக்குன்னு. வேணாம் வேணாம் வேணாம். ஸோ அது வலிக்க தான் செய்யும். குழந்தைங்களாம் கண்டிப்பாக பயங்கரமாக வலிக்கும் குழந்தைங்களுக்குலாம். ஸோ ஹாம்ஸ்டர் வந்து ஒரு அழகாக ஒரு ஃபிஷ் டேங்க்கில் வச்சு வளர்த்து அதை பார்த்து ரசிக்கிறது தான் பெஸ்ட்டு. ஸோ சடனாக கடிக்கும், அது அதோட நேச்சர் தானே. பட் ஆனால் டேம்னா என்னென்னா கடிக்காமல் இருக்கும், அவ்வளோதான். ஆனால் இதுங்க சம்டைம்ஸ் நம்ம கையை ஃபுட்டுன்னு நினச்சிட்டு கடிக்குங்க. ஆக்சுவலாக பசியாக இருக்காங்க 3 பேரும். இப்போ தான் வெஜிடபிள் கொடுத்தேன், பீட்ரூட்டு இன்னும் கொடுக்கணும், பத்தாது அவனுங்களுக்கு. இப்போ என் கையில் பீட்ரூட் இருக்கனால எல்லாம் கடிப்பானுங்க, எல்லாம் ரெடியாக இருப்பானுங்க கடிக்கிறதுக்கு. இதெல்லாம் பாருங்கள். ஸோ என்கிட்ட இறங்கின நல்ல கலர்ஸ் இதெல்லாம் ரொம்ப நான் ஹோல்டு பண்ணுற கலர்ஸ் இதெல்லாம், எனக்காக வச்சுக்கிற கலர்ஸ். இதில் என்னடா கலரு, காக்டெயிலில் தான்டா கலர் பார்ப்போம், மியூட்டேஷன் பார்ப்போம் அப்படின்லாம் சொல்லலாம். நானும் காக்டெயில் 25 பேர் வச்சுருந்தேன். ஸோ சேல் பண்ணிட்டேன். நானும் ப்ரீடர் தான். 25 பேர்லாம் சும்மா சாதாரணமாக வச்சுருக்க முடியாது, கஷ்டம், ரொம்ப மெயின்டெனன்ஸ் அதிகம் அதிலலாம். இது மெயின்டெனன்ஸ் கம்மி தான், ஏன்னா 10 டேஸ் வந்து நான் க்ளீன் பண்ணுறேன். காக்டெயிலாம் அப்படி கிடையாது, வீக்லி ஒன்ஸ் கம்பல்சரி க்ளீன் பண்ணணும். இதில் என்னென்னா கொஞ்சம் ஜாலியாக இருக்குது, ஒரு மேமல் இவ்வளோண்டு மேமல் நம்மக்கிட்ட இருக்குன்ற மாதிரி ஒரு சந்தோஷமாக இருக்குது. அதுவும் அதுங்கெல்லாம் குட்டி போட்டு அந்த பால் கொடுக்குற அழகு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லாம் பாருங்கள், எஸ்கேப் ஆகிறதுக்கு தான் பார்க்குறானுங்க.
கூப்பிட்டா வந்துடணும், நம்ம கையை நீட்டினா வந்துடணும். இன்றைக்கி தான் ஆக்சுவலாக ப்ராக்டிஸே பண்ணுறேன் இவங்களுக்கு. ஆல்ரெடி இவங்க பேரண்ட்ஸ்லாம் நம்மக்கிட்ட ப்ராக்டிஸ் ஆனவங்க தான். பட்டு ஹாம்ஸ்டர்ன்றது வெல் என்டர்டெய்னர், நம்மளை பயங்கரமாக மகிழ்விக்கும். முக்கியமாக யார் வாங்குவாங்கன்னு பார்த்தீங்கன்னா கஸ்டமர்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஐடி ஃபீல்டில் ஒர்க் பண்ணுறவங்க. ஏன்னா அவங்களாம் நைட் வந்து கண் விழிச்சு ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஹாம்ஸ்டர்ஸ் தான். நான் நைட்லாம் தூங்காத ஹாம்ஸ்டர். ஸோ பகல்லலாம் தூங்கிட்டு நைட்லாம் தூங்காமல் இருக்கும். ஸோ இது அவங்களுக்கு நைட்டு ஒரு அதுக்குன்னு ஒரு கேஜ், சின்ன கேஜ்லாம் இருக்குது. அதெல்லாம் வாங்கிட்டு நீங்கள் செட் பண்ணி பக்காவாக வச்சிட்டிங்கன்னா என்டர்டைன்மெண்ட் பயங்கரமாக பண்ணுவோம். நம்ம பார்த்து சிரித்து ரசிக்கிற மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ சாப்பிட்ட உடனே விளாட்டை பார்த்தீங்களா, பயங்கரமாக விளாட்றோம். நாங்கள் எஸ்கேப் ஆக தான் பார்க்குறோம் நாங்கள் அங்கே போயிட்டு. ஸோ ஹாம்ஸ்டர்ஸை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் வாங்கி தான் வளர்க்கணும். நிறையா சொல்லலாம், பட்டு நம்ம வாங்கி வளர்க்குற மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்காது, எங்கேயுமே இருக்காது. அழகாக பிடிச்சிருந்தா ஒரு பாக்ஸ் விற்கிறாங்க. ஸோ அதில் ஒரு பேர் ஹாம்ஸ்டர் வாங்கிட்டு அழகாக நீங்கள் வளர்க்கலாம். அவங்ககிட்ட கேட்கலாம் டேம் ஆனதான்னு. பட் ஃபுல் டைம் எதுவுமே எந்த ஹாம்ஸ்டருமே ஃபுல் டைம் ஆகாது. ஏன்னா சடனாக எப்படி சொல்கிறேன்னா, இப்போது பசிக்குது அப்படின்னா பசிக்கிற டைமில் உங்கள் கையை நீட்டினீங்கன்னா உங்கள் கையை கடிச்சிரும் கண்டிப்பாக. அது எவ்வளோ இதுவாக இருந்தாலும் டேமாக இருந்தாலும் கண்டிப்பாக கடிச்சிரும். ஏன்னா அதுக்கு பசியில் என்ன பண்ணுவோம், நம்மளே நம்ம ஆறு அறிவு உள்ளவங்க, நம்ம பசியிலே பார்த்திங்கன்னா ஒன்று கத்த ஆரம்பிச்சிருவோம், இல்லை கோவப்படுவோம். ஸோ அதுங்களுக்கு அதெல்லாம் தெரியாது. அதே மாதிரி இதில் என்னென்னா, நீங்கள் எவ்வளோ கொடுத்தாலும் சாப்பிட்ரும். அதுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு பேக் மாதிரி வாயில் இருக்குது, பேக் மாதிரி இருக்குது, அது பேர் என்னன்னு தெரியல. எவ்வளோ ஃபுட் வேணால் வாயில் வச்சுக்கும் சில கெப்பாசிட்டிஸு. பெரிய ஹாம்ஸ்டர் பார்த்தீங்கன்னா வேர்க்கடலே பார்த்தீங்கன்னா ஒரு 10-15 வேர்க்கடலை வாயில் வச்சுக்கும். அதுக்கு மேலே கூட வச்சுக்கலாம். பட்டு ஒரு 10-15 வேர்க்கடலை வாயில் வச்சு, ரோடன்ஸ் ஃபேமிலி தானே இவங்க, கொறிக்கிற தன்மை உடையவர்கள். அணில் இவங்க, எலி, ரேட்டு, மைஸு, இவங்க எல்லாமே ரோடன்ஸ் ஃபேமிலி தானே. அதனால் இவங்க என்ன பண்ணுவாங்களாம், ஸ்டாக் வச்சுக்கிட்டு அதை எடுத்துட்டு அதுக்கப்புறம் கொண்டு போய் வச்சுட்டு அவங்க அதுக்கப்புறம் கொறிச்சு தின்னுவாங்க. ஒரு நாளைக்கு 2 நாளைக்கு வச்சுப்பாங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் வச்சு தின்னுவாங்க. சாரி இடிச்சிட்டேன் பாவம். சரி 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 ஓகே. ஸோ இது ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுன்றதை விட ஒரு குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பட் டிஸ்டன்ஸ் எப்போவுமே கீப்பப் பண்ணுங்கள், குழந்தைங்கிட்ட கொடுக்காதீங்க. ஏன்னா பசி டைமில் கம்பல்சரி கடிச்சிரும் குழந்தைங்க கையில். சில பேர் கடிக்காதுன்னு சொல்லிட்டு சேல் பண்ணுவாங்க, அப்படிலாம் கிடையாது, கண்டிப்பாக கடிக்கும். இது என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில். ஏன்னா நான் குட்டியிலேருந்து வளர்த்துருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 14 டேஸ் குட்டி எடுத்து ஃபுல்லாக வந்து என் கையில் டெய்லியும் எடுப்பேன். டெய்லியும் 1 hour 2 hours வச்சுருப்பேன். ஸோ அப்படி இருந்துமே என்னை கடிச்சிருக்கு, பெருசாகிட்டு செம்ம கடி கடிச்சிருக்கு. ஸோ அதனால் தான் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை வச்சு நான் சொல்கிறேன். ஏன்னா குழந்தைங்க ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹாம்ஸ்டர் பற்றி சொல்லணுன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப பிடிக்கும். பாருங்கள் எவ்வளோ சுட்டித்தனமாக விளாட்றானுங்க பாருங்களேன். இப்போ மட்டும் இல்லை, பெருசாகியும் அப்படி தான் இருக்கும், அழகாக இருக்கும்.
நான் காக்டெயில் வச்சுருக்கும் போதுமே இதெல்லாம் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. பட் எனக்கு அந்த டைமில் இன்ட்ரெஸ்ட் இல்லை. பட் இப்போது ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா, சில டீட்டெயில்ஸ்லாம் சொல்லியிருக்கேன், எல்லாமே பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக இந்த வீடியோஸில் பெட்ஸை பற்றி அதிகமாக நான் சொல்லுவேன் கண்டிப்பாக. So thank you friends. Share பண்ணுங்கள். ஹாம்ஸ்டரை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு, தெரியாதவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், வாங்க போகிறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.